வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் இசையரங்கம் நிகழ்ச்சி. சென்னை தெற்கு மாவட்டம் புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு "முத்தமிழ் அறிஞரின் புதல்வர் இந்தியா போற்றும் முதல்வர்" என்ற தலைப்பில் இசையரங்கம் நிகழ்ச்சி மற்றும் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கோவிலம்பாக்கம் காந்தி நகர் போலீஸ் பூத் அருகில் புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவிலம்பாக்கம் ஜி வெங்கடேசன் தலைமையில் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வை சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி கழக செயலாளருமான லயன் ச. அரவிந்த் ரமேஷ், ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதிராஜன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜே இ பாண்டியன் முன்னிலையில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு தொடங்கி வைத்தார். திமுகவின் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளரும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா. சுப்பிரமணியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். ஒன்றிய குழு துணைத் தலைவர் பி. பிரசாத், மாவட்ட கவுன்சிலர் என். வேதகிரி, ஒன்றிய துணைச் செயலாளர்கள் J D Manuneethi, H D Bose, Samadhanam Nallamuthu, ஒன்றிய பொருளாளர் தா. டில்லிபாபு, மாவட்ட பிரதிநிதிகள் K. Kumar, R. Chockalingam, G M Ezhumalai ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். திரை இசை பாடகர்களின் இசையரங்கம் நிகழ்ச்சியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் நிறைவில் நாலாவது வார்டு உறுப்பினர் கே வி விஜயகுமார் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்வில் பகுதி கழக செயலாளர்கள், மண்டல குழு தலைவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், புனித தோமையார் மலை ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், மாணவரணி துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் உள்ளிட்ட கழகத்தினர் திரளாக பங்கேற்றனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.